எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. மேலும் இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. RMS astro academy பலர் நடக்காத பாதையில் நடக்கிறது. எப்படி நடக்கிறது? விதிகளுடனும் சுருதிகளுடனும் ஆதார சுருதிகளும் உதாரண ஜாதகங்களுடனும் நாங்கள் பயணிக்கிறோம். மூல நூல்கள் வழியே பயணிக்கிறோம். இந்த மூல நூல்கள் விதிகள் இரண்டும் சேர்ந்து நாம் பலனை நெருங்குகிற பொழுது உண்மையின் அருகில் செல்வதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, ஜோதிடம் அறிவியலா, ஆன்மீகமா, அது என்ன அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. கேள்வி கேட்பவர்கள் கரையிலே நிற்பார்கள், நீந்துபவர்கள் கரையை அடைந்து வெற்றி பெறுவார்கள். இப்போது நமக்கு ஒரு நோய் வந்துருச்சு. சமீபத்தில் ஒரு தொற்று நோய் வந்தது. அந்த தொற்று நோய்க்கு எல்லாருமே தடுப்பூசி போட்டுக்கிட்டோம். ஏன் போட்டுக்கிட்டோம்? விதி வந்தால் நாம் போத்தானே போகிறோம், அது விதி வரப்போ வரட்டும் அப்படின்னு இல்லை. முன் உதாரணமாக, முன்னெச்சரிக்கையாக முன்வரிசையில் நின்று முந்திக் கொண்டு உடல் நலனையும் ஆரோக்கியத்தையும் காப்பதில் நமக்கு நிகர் யாருமே இல்லை. அப்போது ஒரு அந்த காலகட்டத்திலேயோ இல்லை ஒரு நோய் வந்துடுது, ஒரு மருத்துவமனைக்கு போகிறோம். அங்கே போய் ரத்த பரிசோதனை, சிறுநீர் பரிசோதனைலாம் செஞ்சுட்டு அந்த கிருமியை கண்ணில் காட்டு, கண்ணில் பார்த்தா தான் நான் நம்புவேன், இல்லைன்னா இந்த நோய்க்கு நான் உரிய மருத்துவ சிகிச்சை எடுத்துக்க மாட்டேன், எல்லாத்தையும் கண்ணில் பார்த்துட்டு தான் நான் தெரிஞ்சுக்கணும்னா, உயிர் என்று வருகிற பொழுது, ஆரோக்கியம் என்று வருகிற பொழுது எப்படி நம்பி நாம் செயல்படுகிறோமோ அதை போலவே நமது அறிவுக்கு எது தென்படுகிறதோ அது விஞ்ஞானம், நமது மனதிற்கு எது புலப்படுகிறதோ அது மெய்ஞானம். மனதை கடந்தவர்கள் ஞானிகள், மனதுக்கு அப்பால் இருப்பது அவர்களுக்கு புரியும். அறிவு எல்லைக்கு உட்பட்டு சிந்திப்பவர்கள் மனிதர்கள், விஞ்ஞானிகள். அவர்களுடைய அறிவின் எல்லையை பொறுத்து இங்க இருப்பது தெரியும். நமக்கு தெரிஞ்சது மாத்திரம்தான் உண்மைன்னு நாம் நினச்சிக்கிட்டோம்னா, நம்ம கண்ணுக்கு தெரியாததெல்லாம் நான் நம்ப மாட்டேன்னு சொன்னால் அவர்களுக்கு 5ஆம் பாவமும் 9ஆம் பாவமும் படுக்கையிலே நோயாளியைப் போல வீழ்ந்திருக்கிறது என்பதுதான் பொருளே தவிர அவர்களை குறை சொல்வது எப்பொழுதும் நமக்கு பயன்படாது. ஏனென்றால் ஓட்ட பாத்திரத்தில் எப்படி நம்ம நீர் வார்க்க இயலும்? நீர் வார்க்கவே இயலாது. எனவே எண்ணங்களை தீர்மானிப்பது வண்ணங்களை வாரி கொடுப்பது கோள்களே. ஒரு ஜாதகம் வந்தது, எல்லோரிடத்திலும் பார்த்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் நடமாடுகிறான், எல்லா வேலையும் செய்கிறான். ஆனால் மூளை குறைபாடு மாத்திரம் அங்கே விளையாடி கொண்டு இருக்கிறது. வெளியில் பார்த்தா தெரியாது. அந்த ஜாதகத்தை சொல்கிறேன். 23/10/1981, இவங்க பெண், 8:30 PM Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ரிஷபலக்கணம், கடகத்தில் ராகு மாந்தி, சிம்மத்தில் சந்திரன் செவ்வாய், கன்னியில் புதன் சனி குரு. இதில் மிக முக்கியமான குறிப்பு, புதன் பகவான் வக்ரம் அஸ்தங்கம், குரு பகவான் அஸ்தங்கம், சனி பகவான் அஸ்தங்கம், சூரியன் துலாத்தில், சுக்கிரன் விருச்சிகத்தில், கேது பகவான் மகரத்தில், இப்படி இருக்கு. பூர நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. சுக்கிர தசை 12 வருஷம் இருப்பு. தற்பொழுது ராகு திசையில் சனி புத்தி. விருச்சிக அதாவது நவாம்ச கட்ட சொல்கிறேன். மிதுன லக்னம், லக்னத்தில் செவ்வாய், கடகத்தில் சனி ராகு, சிம்மத்தில் புதன், கன்னியில் சந்திரன் குரு, விருச்சிகத்தில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சுக்கிரன் கேது, மகரத்தில் மாந்தி. திதி கிருஷ்ணபக்ஷ துவாதசி, துலா மகரம் திதி சூன்ய ராசிகளாக வருது. துலாத்துக்கு சுக்கிரன் அதிபதி, சனி பகவான் திதி சூன்ய ராசி அதிபதி. அப்போது எங்கள் குருநாதர் சொல்லுவாங்க, திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். இப்போ சனி பகவான் வக்ரமாயிட்டாரு. இவங்களுக்கு பார்க்குறப்போ சனி கும்பத்தில் இருந்தாங்க, சந்திரனை பார்த்துட்டு இருந்தாங்க. ராகு புனர்பூச நட்சத்திரம், ராகு எங்கே இருக்கிறாரு? குரு பகவானுடைய சாரத்தில் இருக்காங்க. குரு 5இல் இருக்கிறார். சனி புத்தி நடக்குது, சனி 5இல் இருக்காங்க. அப்போ அவங்க குழந்தையை பார்த்து சொன்னோம், உங்கள் குழந்தை அற்புதமாக இருக்கும், ஆனாலும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. சில விஷயங்கள் அவங்களிடத்துல சொன்னோம். 5 விதிகள் மாத்திரம் உங்களுக்கு சொல்கிறோம். 15 விதிகள் 6 பாட்டு பொருந்தி வருது. விரிவாக விளக்கமாக தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு RMS astro அகாடமியை நாடலாம். பாடத்திட்டத்தில் இருக்கிறது. 5ஆம் வீடு பாபகர்த்தார் யோகத்தில் இருக்கிறது. 5ஆம் அதிபதி புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெற்றாலும் அஸ்தங்கமும் வக்ரமும் அடைகிறார். 8ஆம் அதிபதி குரு பகவான் அங்கு இருக்கிறார். ஸ்திரலக்கணத்துக்கு பாதகாதிபதியான சனி பகவானுடன் இருக்கிறார். இது ஒரு குற்றம். இது ஒரு பெண் ஜாதகம். அப்போ 6ஆம் அதிபதியான சுக்கிர பகவான் 7ல் போய் அமர்கிறார். அதுவும் ஒரு குற்றம். 5க்கு 5ஆம் அதிபதி, 5ஆம் வீடுங்கிறது புத்தரஸ்தானம். 5க்கு 5ஆம் வீட்டில் கேது பகவான் இருக்கிறாரு. அந்த வீடு திதிசூனிய ராசியாக வருகிறது. அந்த மகரத்தினுக்கு வீட்டு அதிபதி சனி பகவான் லக்னத்துக்கே 5ஆம் வீட்டுக்கே வந்துடுறார். அப்போ இதுக்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? விதிகள் வந்து விட்டது, பாடல் வேண்டும் அல்லவா?
ஜோதிட சார்வபௌமராகிய கீரனூர் நடராஜர் அருளிய ஜாதக அலங்காரம் சென்னையிலிருந்து வந்திருக்கு. கோ லோகநாத முதலியாரால் தமது மனோன்மணி அச்சுக்கூடத்தில் பதிப்பிக்கப்பட்டது. 1903 பதிப்பிச்சிருக்காங்க. விலை 8 அணா, பக்கம் 139, பாடல் எண் 604. பீடில் ஐந்தாம் அதிபனும் ஐந்தினில் நீடு பாவருடன் கூடி நின்றிருந்த 4 வரி பாடல். நாடி நோக்குற நல்ல குழவியும் வாடும் தேவதை வஞ்சனையாலே. பீடில் அப்படின்னா பெருமை இல்லைன்னு அர்த்தம். அப்ப அஞ்சாம் வீட்டு அதிபதி ஐந்தில் இருந்தாலும் அஸ்தங்கம், நீசம், வக்ரம், பாவர் சேர்க்கை பெற்றிருந்தால் வாடும், நல்ல குழவியும் வாடும். குழவினா குழந்தை. அப்ப அந்த குழந்தை அப்படி பிறந்திருந்தா அந்த குழந்தைக்கு வேதனை வரும். எதனால? தேவதையினால வரும். அப்ப இதை பல பேர் எள்ளி நகையாடலாம், என்ன சார் இந்த காலத்தில் போய் தேவதைன்னு சொல்றீங்க? ஆனால் நடைமுறையில் இந்த குழந்தை அப்படித்தான் இருக்கு. அப்ப அனுபவபூர்வமாக ஒன்றை ஆய்ந்து தெரிந்து புரிந்து ஏற்றுக்கொள்வது தானே புத்திசாலித்தனம். இல்லை அப்படிங்கிறது எதில் நாம் சேர்ப்பது? உங்கள் இதய தராத்தில் நிறுத்து பாருங்கள். இந்த பாடல் அப்படியே உங்களுக்கு பொருந்தி வருது. பீடில் ஐந்தாம் அதிபனும் ஐந்தினில் நீடு பாவருடன் கூடி நின்றிட நாடி நோக்குற நல்ல கொழுவியும் வாடும் தேவதை வஞ்சனையாலே. அப்போ இந்த ஜாதகத்தில் 8ஆம் அதிபதி பாவரா வராங்க. ஸ்திரலக்கணத்துக்கு பாதகாதிபதி 9ஆம் அதிபதி அவங்களும் சேர்றாங்க. குரு சனி புதன் இந்த சேர்க்கை இருக்கு. அப்போ அவங்கள மூளை சம்பந்தப்பட்ட நிரந்தர நோயாளியாக மாறுறாங்க. இது தவிர பரங்கிப்பேட்டை சுன்னாகமிய குமாரசாமி ஆச்சாரியார் அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். திருக்கைலாய பரம்பரை திரு தருமபுர ஆதீன வித்வா சிகாமணி ஸ்ரீ பாசு முத்துத்தாண்டவராய பிள்ளை அவர்கள் பரிசோதித்து 1954 வெளிவந்த உத்தர காலாமிர்தத்தில் விரிவான தகவல் இருக்கு. அப்போது சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற எங்கள் குருநாதர் வாக்கிற்கு மேலும் இது ஒரு மணிமகுடம். அப்போ இந்த குழந்தைய இப்போ இவ்வளோ வயசாயிடுச்சு, அப்போ பிறந்த கால திசையும் அதே மாதிரி தான் இருக்குது, நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். இது மாதிரி உதாரண ஜாதகங்கள் ஆதார சுருதிகளுடன் RMS astro academy நடைபெற்று கொண்டிருக்கிறது. குருவருளாலும் திருவருளாலும் நவக்கிரக அருளாலும் நமது RMS astro academy எடுத்து சொல்வது மாத்திரமல்ல, எடுத்தும் சொல்லும். இப்போ எழுத படிக்க தெரிந்தவர்களெல்லாம் ஜோதிடர்கள், மாற்றுக்கிறது இல்லை. எடுத்து சொல்ல சுருதிகள் வேண்டும் அல்லவா? அப்போ இந்த சுருதிகள் எல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஜாதகத்தை தேடி அலைந்து எங்கள் கைகளில் இருக்கிறதை அனுபவபூர்வமாக பெற்று உங்களுக்கு தருகிறோம். இப்போது இதையெல்லாம் நாம் நம்ப மாட்டோம் சார், இதெல்லாம் தேவதைன்னு எப்படி நாம் நம்புறது, ஜோதிடம் அறிவியலா ஆன்மீகமா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பவர்கள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கட்டும், அது அவர்களுடைய ஜாதக அமைப்பு. வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு அறிவால் எதை முடியுமோ அதை சிந்தித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையால் வாழ்க்கையை நகர்த்துவதற்கு எது தேவையோ அதை நம்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையை மாத்திரம் நம்பாமல் இருந்தால் ரொம்ப கஷ்டம். ஓசோ சொல்வார், நம்பிக்கையின் மீது நம்பிக்கை இல்லாமல் போய்விடாதீர்கள். ஓசோவினுடைய வாக்கு. எனவே நம்பிக்கை தான் நமக்கு சுவாசம், நம்பிக்கை தான் நாளைய நாளின் திறப்பு சாவி, நம்பிக்கை தான் சூரியன் உதிக்குங்கிற அந்த ஒரு எண்ணத்தை உருவாக்குது. நம்பிக்கை இருக்கிறதுனால தானே நாம் தூங்க போகிறோம். எனவே எதை நம்மால் அறிந்து ஏற்றுக்கொள்ள முடியுமோ அதை அறிஞ்சு ஏற்றுக்கணும். தெரியாதது புரியாததை பெரியவங்க, ஞானிகள், மகான்கள், சித்தர்கள், அனுபவஸ்தாலிகள் சொன்னதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்வதற்கு உங்கள் ஜாதகமும் உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். பாருங்க, இந்த ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி புதன் வலிமை பெற்றிருந்தும் குரு சுப ஆதிபத்தியம்னு நம்ம சொல்றோம் நிறையா, அது அவரவர்களுடைய விருப்பம். ஆனால் குருவும் சனி பகவானும் எப்படி இந்த குழந்தையுடைய வாழ்வை புரட்டி போட்டு விட்டார்கள். எனவே சுருதிகளுடன் பயணிப்போம், விதிகளுடன் பயணிப்போம். RMS astro அகாடமியில் இது இன்னும் மேலும் பல விதிகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 4, 5, 6 பாடல்கள் பொருந்தி வருது. நேரம் கருதி எல்லாத்தையும் சொல்லலை, ஆனால் நமது பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். வாருங்கள், வளம் பெறலாம், சேருங்கள், பயன்பெறலாம். உங்களுக்கென்று இருக்கை காத்திருக்கிறது. இருகை கூப்பி வரவேற்கிறோம். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். நன்றி.